கட்டான கட்டழகன் கனிவான பேரழகன், கட்டான கட்டழகன் கனிவான பேரழகன், ஆசைக்கு யானழகன் பேட்டைக்கு தான் பேரழகன்.
ஆஹா
அந்த தங்கம் யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு. அப்படி அந்த தங்கம் யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு.
ஓடே யாரு இவர் சுந்தரலிங்கம் பேரு. கார்த்தீசியன் இப்போ பாட போறாரு. நம்ம ஊர் இளம் பெண்கள் எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களா? ஓ, அவருடைய முறை மாப்பிள்ளை பெண்கள்லாம் நீங்கள் தான் பலமாக கை தட்டணும். அக்கா தங்கச்சியில சேர்ந்து தட்டணும். யார் இப்போ தட்ட போறீங்க? பலமாக கை நல்லா ஓ போட்டு கை தட்டுங்கோ. ஆ வாங்க, கார்த்தீசனுடைய பாட்டு. ம் விளையாடுங்க.
இந்தியாவின் குடிமகனா தமிழ்நாட்டின் தலைமகனா தேவேந்திர திருமகனா மாவீரன் சுந்தரலிங்கம். சொக்க தங்க யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு. சொக்க தங்க யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு. இந்தியாவின் குடிமகனா தமிழ்நாட்டின் தலைமகனா, இந்தியாவின் குடிமகனா தமிழ்நாட்டின் தலைமகனா தேவேந்திர திருமகனா மாவீரன் சுந்தரலிங்கம். சொக்கத்தங்க யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு. ஐயா சொக்கத்தங்க யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு. காலையில சூரியனா மாலையில சந்திரனா, காலையில சூரியனா மாலையில சந்திரனா, கண்கொள்ள காட்சி தரும் கட்ட கருப்பன் புதல்வனம்மா, கண்கொள்ள காட்சி தரும் கட்ட கருப்பன் புதல்வனங்க. மங்ககுல தங்க மாவீரன் சுந்தரலிங்க, ஐயா எங்க குல தங்க மாவீரன் சுந்தரலிங்க.
அப்படி போடு.
சிரிப்பாயும் குதிரையில சீறி வந்த சிங்கம்மாடா, சிரிப்பாயும் குதிரையில சீறி வந்த சிங்கம்மாடா, அகிலத்தை அரட்டியாண்டு அந்நியனாய் உருவெடுத்தார், அகிலத்தை அரட்டியாண்டு அந்நியனாய் உருவெடுத்தார். அந்த தங்கம் யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு. அட அந்த தங்கம் யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு.
சங்க தமிழ்நாடு அவர் சுந்தரலிங்கம் பேரு. ஆமா ராசா.
ஆங்கிலேயர் ஆட்சியிலே அறப்புரட்சி செய்த போது, ஆங்கிலேயர் ஆட்சியிலே அறப்புரட்சி செய்த போது ஆங்கிலேயர் வாழ்வளத்த குதிரையத்தை அடக்க சொல்லி நாடு புறாந்தூது அதை அடக்குனது யாரு? ஐயா நாடு புறாந்தூது அதை அடக்குனது யாரு?
யாரு அப்படி நிறுத்துங்க. தங்கப்பிள்ளை, மேடை உனக்காக தான் போட்டிருக்கு. இங்கே வாடா, வாடா ராஜா, இங்கே வா. என்னைக்கு மேடையில் ஆடுறது நம்ம பிள்ளைங்க ஆடணும் பாடணும் சந்தோஷமாக இருக்கணும். அது மாவீரன் சுந்தரலிங்கத்துக்கு பாடலை இங்கே வந்து அப்போ ஆடலைன்னு வச்சுக்க. வாயா என் ராஜா, அது தேவேந்திர குல சிங்கம்.
கட்டான கட்டழகன் கனிவான பெரலகன், கட்டான கட்டழகன் கனிவான பெரலகன், ஆசைக்கு ஆனழகன் பேட்டைக்கு தான் பெரலகன்.
ஆஹா
அந்த தங்கம் யாரு? வீரன் சுந்தரலிங்கம் பேரு.
போடே, யாரு இவர்?
அந்த தங்கம் யாரு? வீரன் சுந்தரலிங்கம் பேரு.
சுந்தரலிங்கம் பேரு. இந்தா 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 இந்த
பாட்டுக்கு மெட்டு எடுத்து காணா பாட்டு நாம் படிப்பே. பாட்டுக்கு பாட்டு எடுத்து காணா பாட்டு நாம் படிப்பே. காவிய தலைவனுக்கு வீரவணக்கம் பாடிவா கார்த்தீசன் நாம் பேரு தம்பி பனைக்குளம் ஊரு. ஏ கார்த்தீசன் நாம் பேரு தம்பி பனைக்குளம் ஊரு.
ஆடுறா ஆடுறா ஆடுறா. ஓஹோ,
இந்தியாவின் குடிமகனா தமிழ்நாட்டின் தலைமகனா, இந்தியாவின் குடிமகனா தமிழ்நாட்டின் தலைமகனா, தேவேந்திர திருமகனா மாவீரன் சுந்தரலிங்கம். சொக்க தங்க யாரு? வீரன் சுந்தரலிங்கம் பேரு. ஐயா சொக்க தங்க யாரு? வீரன் சுந்தரலிங்கம் பேரு.
சொக்கத்தங்க யாரு? நம்ம சுந்தரலிங்கம் கூறு.
யாரு வீரன் சுந்தரலிங்கம் பேரு.
சொக்கத்தங்க யாரு?
சொக்க தங்க யாரு?
நம்ம சுந்தரலிங்கம் கூறு.
வீரன் சுந்தரலிங்கம் பேரு.
சொக்கத்தங்க யாரு? நம்ம சுந்தரலிங்கம் கூறு. சொக்கத்தங்க யாரு? நம்ம சுந்தரலிங்கம் கூறு. சொக்கத்தங்க யாரு? நம்ம சுந்தரலிங்கம் பேரு.
நல்லா நம்ம பிள்ளைக்கு ஒரு ஜாலியாக ஒரு ஓ போடுங்கோ. பேர் என்ன தங்க பிள்ளை?
சுந்தரலிங்கனார் பேத்திக்கு ஒரு நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பேர் என்ன தங்க பிள்ளை? ரித்திகா. என்ன படிக்கிறம்மா? என்ன தான் காலேஜ் படித்தானா ஆடலை காலேஜும் பாடின வாயை என்ன போட்ட முடியாது.
அதுதான் பிரச்சனை.
ஏன் பிள்ளைய கிளப்புறீங்க? தொலைச்சு போடுவேன். இந்த வாரம் இந்த வாரம் உனக்காக தான் நான் இறங்கி வர போகிறேன். நம்ம பிள்ளைய ஆட விடுறதில்ல, பாட விடுறதில்ல, அதுக்குள்ளே திறமையை வெளிக்காட்ட விடுறதில்ல. இப்படி வந்து ஆடணும் பாடணும், அப்போ தான் உலகத்துக்கு நாம் தெரியும். இந்த வீடியோவில் உன்னுடைய திறமை உலகம் பூரா தெரியும். பாராட்டுகள் ரித்திகா, வாழ்த்துக்கள். சிறப்பாக படிங்க, மகிழ்ச்சியாக படிங்க, விருப்பம் போல் ஆடுங்க பாடுங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள். பிள்ளைக்கு நல்லா கை தட்டுங்க. ஆ அப்படி இருக்கணும். ஆ ஜாலி.